ஒரு பிஸ்னஸ் பண்ணி, ஒரே ஒரு பிஸ்னஸ் இல்லை ஒரே ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு பிஸ்னஸை ஆட் பண்ணுறது ஈஸி. பயோ என்சைம்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. இதை ஒன்றை மட்டும் நீங்கள் வீட்டில் தயாரிச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு மளிகை ஜாமான செலவு இருக்கு இல்லைங்களா, மாதம் மாதம் 50% குறைஞ்சிருங்க. வாஷிங் மிஷினில் ஒரு பவுடர் போடுறீங்கல்ல, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்களா இல்லையா? பயோ என்சைம் தயாரிச்சா அதுக்கு பொதுவாக இதை நீங்கள் போட்டுக்கலாம். 1 அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? நாட்டு சர்க்கரை. 3 அப்படிங்கிறது வீட்டில் உள்ள கழிவுப் பொருட்கள். 10ங்கிறது சாதாரண தண்ணி. 15ங்கிறது ஒரு பாட்டிலுடைய கொள்ளளவு. 90 நாளுக்கு அப்புறம் அதுக்குள் ஒரு திரவம் இருக்கும். இதற்கு பெயர் தான் பயோ என்சைம். ஒரு பிஸ்னஸ் பண்ணி, ஒரே ஒரு பிஸ்னஸ் இல்லை ஒரே ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு பிஸ்னஸை ஆட் பண்ணுறது ஈஸி. ஒரு ஹோட்டல் வச்சு நல்லா டெவலப் பண்ணி நிறைய கூட்டம் வர வச்சிட்டிங்கன்னா அந்த ஹோட்டல் முன்னால் அந்த ஹோட்டலோட கல்லா கட்டுறாங்க இல்லைங்களா, பணங்க, அங்கே ஒரு ஆர்கானிக் ஷாப் வச்சிங்கன்னா ஓடும். ஒரு ஹைவேஸில் டீ கடை வைக்கிறீங்க, நிறையா வண்டி நிற்கிதுன்னா கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா நல்லா பிக்கப் ஆனவுடனே ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிங்கன்னா டீ கடையும் பார்க்கலாம், ஹோட்டலும் பார்க்கலாம். அப்புறம் டீ கடை வச்சு ஹோட்டல் வச்சு பக்கத்தில் ஒரு டாய் ஷாப் வைக்கலாம், அதுக்கப்புறம் துணி கடை வைக்கலாமா இல்லை. இதெல்லாம் ஒன்று ஆரம்பித்து ஒழுங்காக பண்ண ஒரு பிஸ்னஸ் மேன் இன்னொன்று ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக பண்ணலாங்கிறது. அதுக்கு என்ன பண்ணணும்? ஏதாவது ஒன்றா உருப்படியாக பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கணும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா, மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எந்த பிஸ்னஸ் வேணால் பண்ணலாம், எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கீங்கன்னா அது வச்சுருங்க, அது ஒரு சின்ன பார்ட்டு மட்டும் ஆர்கானிக் ஷாப் ஓப்பன் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் ஆகுமா? இது ஆக ஆக இது கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் பாதி நார்மல் கடை பாதி ஆர்கானிக் ஷாப்பாக மாறும். நல்லா டெவலப் ஆன உடனே மொத்தமாக ஆர்கானிக் ஷாப்பாக மாற்றலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறலாங்க. இப்படி நிறைய ஐடியா இருக்குங்கிறங்க. அந்த வரிசையில் அடுத்தது நாம் பார்க்க போகிறது பயோ என்சைம். இது ஏற்கனவே பல வருஷமாக பேசியாச்சு, இருந்தாலும் இன்னைக்கு நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பல பேருக்கு தெரியுமோ தெரியாது தெரியலைங்க. பயோ என்சைம் சம்பந்தமாக டீட்டெயிலாக சொல்கிறேங்க ஷார்ட் டைமில். பயோ என்சைம்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. இதை ஒன்றை மட்டும் நீங்கள் வீட்டில் தயாரிச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு மளிகை ஜாமான செலவு இருக்கு இல்லைங்களா, மாதம் மாதம் 50% குறைஞ்சிருங்க. பல பேர் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, ஆனால் செலவை கம்மி பண்ணுறதுக்கு யாருமே யோசிக்கிறதே இல்லை.
ஒரு பானை இருக்கு, அதில் டெய்லி தண்ணி ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து எடுத்து ஊற்றுறீங்க. பானை ஃபுல்லாக இருக்கு. தூங்கி எந்திரிச்சு வந்து பார்த்தா பானையில் பாதி தான் தண்ணி இருக்கு. மறுபடியும் ஓடுறீங்க, தண்ணி எடுத்து ஊற்றுறீங்க. ஏன்னா பானையில் ஓட்டை இருக்கு. ஓட்டை அடைக்காம தண்ணி ஊற்றுனா ரப்பாகுது. இதாங்க லைஃப். செலவு பண்ணுறதை நிறைய பண்ணிட்டு சம்பாதிக்கிறத மட்டுமே யோசிக்கிறீங்க. செலவை குறைக்கிறது யாருமே யோசிக்கிறதே இல்லைங்க. செலவை குறைக்கிற வேலையை பண்ணிட்டாவே சம்பாதிக்கிறது கம்மியாக இருந்தால் போதுங்கிறது ஒரு கான்செப்டுங்க. பயோ என்சைம் இருக்கு இல்லைங்களா? இப்போ பாருங்க, வீட்டில் வாஷிங் மிஷினில் ஒரு பவுடர் போடுறீங்கல்ல, அது நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்களா இல்லையா? பயோ என்சைம் தயாரிச்சா அதுக்கு பொதுவாக இதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் எனது துணிகளை பயோ என்சைமில் தான் நான் தான் துவைக்கிறேங்க, நான் தான் காய போடுறேங்க. நல்லா தாங்க இருக்கு எல்லா ட்ரெஸ்ஸும். நான் ப்ராக்டிக்கலாக பண்ணிட்டு இருக்கேங்கிறேங்க. சரிங்க, முதல்ல பயோ என்சைம் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேங்க. அப்புறம் அதோட யூசேஜ் எப்படின்னு சொல்கிறேன், அதை எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கடைசியாக இந்த பயோ என்சைமை வச்சு பல பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பயோ என்சைம்னா ஒரு லிக்யூடுங்க. நல்லா கவனிங்க, கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. இந்த கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா நிறைய கான்செப்ட் புரியும். இதுவும் கான்செப்ட் தான். பயோ என்சைம் அப்படின்னா ஒரு ஃபார்முலா. வீட்டில் உள்ள கழிவுப் பொருட்களை வைத்து ஒரு பொருள் தயாரித்து மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கலாம். இந்த கான்செப்ட் பயோ என்சைம். உடனே பல பேர் இதை கேட்டுட்டு நீங்கள் சொல்லி தயாரித்து இது வரைக்கும் 1 லட்சமே சம்பாதிக்கலங்கிறது மைண்டில் ஓடுது, எனக்கு கேட்குது. நீங்கள் சொன்னீங்க செஞ்சங்க 1 லட்சம் கிடைக்கலன்னு. செய்ய மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, விற்க தெரிலங்கிறாங்க. செய்யறது வேற, விற்கிறது வேற, ரெண்டு வேற வேற சப்ஜெக்ட். இங்க பயோ என்சைம் கான்செப்ட் சொல்றேங்க. 1 3 10 15 இதுதான் bio enzyme formula. 1:3:10:15. 1 3 10 15 அப்படிங்கிற ஃபார்முலாக்கு பேரு பயோ என்சைம். 1 அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? நாட்டு சர்க்கரை. 3 அப்படிங்கிறது வீட்டில் உள்ள கழிவு பொருட்கள். 10ங்கிறது சாதாரண தண்ணி. 15ங்கிறது ஒரு பாட்டிலுடைய கொள்ளளவு. 1 3 10 15. 1ங்கிறது நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை போடக்கூடாது, நாட்டு சர்க்கரை தான். 3ங்கிறது வீட்டில் உள்ள கழிவு. கழிவுன்னா என்ன புரிஞ்சுக்கங்க. கழிவுன்னா எல்லா கழிவும் இல்லைங்க.
ஆரஞ்சு தோல், பீட்ரூட் தோல், கேரட்டு தோல், இப்படின்னு சமையல் ரூமில் நம்ம சமையல் செய்யும் பொழுது டஸ்ட்பின்ல போடுவோம் இல்லைங்களா? அதாவது என்னென்னா காய், பழம், பூவு, இலை, இந்த மாதிரி ஆர்கானிக், அதாவது என்ன சொல்றதுன்னா இதுக்கு வந்து அழுகும் குப்பை அழுகாத குப்பைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதில் பிளாஸ்டிக் எல்லாம் வராது. கழிவு போடணும்னா உடனே கழிவுன்னா பேப்பரு பிளாஸ்டிக் எல்லாம் போட சொல்லல, புரிஞ்சுங்களா? பீட்ரூட்டு தோல், கேரட்டு தோல், கீரை கட் பண்ண காம்பு, மிளகா கட் பண்ண காம்பு, கொஞ்சம் லேசாக அழுகி போயிருக்கிற அந்த வேண்டான்னு சொல்ற மிளகா காஞ்சி, இந்த மாதிரிங்க, புரிஞ்சுங்களா? இந்த பொருளெல்லாம் வச்சுதான் செய்ய போறோம். யோசிச்சு பாருங்க, இதுக்கு தான் செலவு இருக்கா? ஆனா ஒண்ணு, வெள்ளை பூண்டு வெங்காயம் மட்டும் போடக்கூடாது, குறிச்சு வச்சுக்கோங்க. வெள்ளை பூண்டு வெங்காயம், வெங்காய தோல், இதை மட்டும் தான் போடக்கூடாது. ரெண்டே ஐட்டங்க, வெள்ளை பூண்டு வெங்காயம், வெங்காயத்தோல், வெள்ளைப்பூண்டு தோலை மட்டும் போடக்கூடாது. ஓகேங்களா? இது எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குங்களா, 1 லிட்டர் வாட்டர் கேனில் தண்ணி குடிச்சிட்டு எம்டியாக இருக்கு இல்லைங்களா, மினரல் வாட்டர் can எடுத்துக்கங்க. 1 லிட்டர் இருக்கா? நல்லா கவனிங்க. இந்த 1 லிட்டர் can தான் 15. அப்போ 10 தண்ணி ஊற்றணும். ரிவர்ஸில் வாங்க, 1 3 10 15ங்கிறது ஃபார்முலா. இப்போ ஒரு பாட்டில் எடுத்தாச்சு, அந்த பாட்டிலுடைய கொள்ளளவு எவ்வளோ? 15. அப்போ 10க்கு தண்ணி ஊற்றணும். எவ்வளோ வரும்? 1 லிட்டர் பாட்டிலில் 10, அந்த 15 10 அந்த மேக்ஸ் தெரிஞ்சதுன்னா 666 ml ஊற்றணும். சும்மா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். 1 லிட்டர் பாட்டிலில் அது 15ன்னா 10 எவ்வளோ வரும்? ஒரு 650 ml. அடுத்தது 3 200 ml கழிவு, 1 66 ml. இது சும்மா எம்எல்ல சொல்கிறேங்க, நீங்கள் 66 கிராம்னு வச்சுக்கலாம். சும்மா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேங்க. கான்செப்ட் இவ்வளோதாங்க. நீங்கள் ரிவர்ஸில் இப்படி வாங்களேன், 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை, 2 ஸ்பூன் அப்படி வச்சுக்கலாம். நீங்கள் 1 கப்பு நாட்டு சக்கரை, 3 கப்பு கழிவு, 10 கப்பு தண்ணி, அதை விட கொஞ்சம் கேப் இருக்கிற ஒரு பாட்டிலில் போடணும். இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் கான்செப்ட் இவ்வளோதான். 1 3 10 15. சார் இந்த 10க்கு பொதுவாக 12ன்னு போட்டால் என்ன ஆகும்? 3க்கு 4ன்னு கேள்வி வரும். அதெல்லாம் வராது, இதுக்கு மட்டும்தான் வரும். யாரோ ஒருத்தர் ரொம்ப வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி 1 4 3 8ன்னு ஏகப்பட்ட ஃபிபோனாச்சி ஃபார்முலாலாம் பயன்படுத்தி ஃபைனலாக 1 3 10 15க்கு தான் Bio-enzyme கிடைக்குன்னு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, 1 லிட்டரு வாட்டர் பாட்டில் எடுக்கிறீங்க. இதுக்கும் செலவில்லை. அதிகபட்ச செலவு நாட்டு சக்கரை 1 ஸ்பூன் போடுவோம், அதான். தண்ணியும் கிடைக்குது, கழிவு இருக்கா? அப்போ ஒரு பாட்டில் எடுத்துக்கிறீங்க. முதல் முதல்ல செய்யும்போது தயவு செய்து எலுமிச்சம்பழத்தோல் இந்த மாதிரி சாத்துக்குடி தோலில் பண்ணுங்க. முதல் முதல்ல பண்ணும்பொழுது அது கொஞ்சம் ஈஸியாக வரும்.
ஆரஞ்சு தோல், இந்த மாதிரி தோலில் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். அப்புறம் பல பல கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? பாட்டில் எடுத்தாச்சு. 66 ml நாட்டு சக்கரை, 200 ml கழிவு, 666 ml தண்ணி. கொஞ்சம் கேப் இருக்குது, 350 ml gap இருக்கா? மூடி போட்டுருங்க. மூடி போட்டு உங்கள் வீட்டில் வச்சிருங்க. இது ப்ராசஸ் ஆகுங்க. டெய்லி ஒரு முறை மூடியை திறந்து கலக்கி மூட வேண்டும். ஏன்னா அதுக்குள்ள கேஸ் ஃபார்ம் ஆகும். ஒருவேளை அப்படியே வச்சுட்டீங்கன்னா வெடிச்சிரும். வெடிச்சிரும்னா டமால்னு வெடிக்காது, டம்முன்னு வெடிக்கும். கிராக் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டெய்லி திறக்கிறோம். ஒரு குச்சி, ஒரு கண்ணாடி வச்சுட்டு கலக்கணும். கண்ணாடி குச்சி மாதிரி வச்சு கலக்கணும். மூடி வச்சிடணும், அவ்வளோதாங்க. 30 நாள் கலக்கி கலக்கி மூடி வச்சா 30 நாளுக்கு அப்புறம் கேஸ் ஃபார்ம் ஆகாது. 30 நாளுக்கு அப்புறம் வச்சுட்டு 60 நாள் அந்த பக்கமே நீங்கள் போக வேண்டாம், மூடி வச்சிடணும். 90 நாளுக்கு அப்புறம் அதுக்குள் ஒரு திரவம் இருக்கும். இதற்கு பெயர் தான் பயோ என்சைம். இது ஒரு ப்ராசஸ்.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் 10 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.